ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 25. ஈஸ்வரன் பிரவேசம் செய்வதற்கு முன் பிரம்மா எப்படி இருந்தார்? 12 குருமார்களை வைத்திருந்த போதும் தமோ பிரதானமாக இருந்தார். எதுவரை கர்மாதீத நிலை ஏற்படவில்லையோ அதுவரை என்ன நடக்கும்? மாயா தலைகீழான காரியம் செய்ய வைத்துக் கொண்டே இருக்கும். மனிதர்கள் எதை புரிந்து கொள்ளவில்லை? இப்போது பயங்கரமான நரகத்தில் இருக்கிறோம் என்பதை. ஞான மார்க்கத்தில் யாரை நோயாளிகள் என ஈஸ்வரன் கூறுகிறார்? உனது எனது என்று கூறுபவர்களையும் தனக்கு சமமாக மற்றவர்களை ஆக்கும் சேவை செய்யாதவர்களையும். சிவபகவானை நினைவு செய்யவில்லை எனில் என்ன அர்த்தமாகிறது? பாவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என அர்த்தம். மனிதர்கள் மனிதர்களுக்குள்ளேயே உள்ள வேறுபாடு என்ன? சத்யுகத்தில் மனிதர்கள் தேவதையாக இருந்தார்கள். இப்போது அதே மனிதர்கள் மிகவும் தரம் தாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மனிதன் வேறொரு மனிதனை நினைப்பதால் எந்த பயனும் கிடையாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
பகவான் வந்துவிட்டார் என சப்தம் பரவுகிறது. ஆனால் குழந்தைகளின் குறைபாடு இதுவரை ஆத்மா அபிமானி ஆகாதது. நன்றி. ஓம் சாந்தி.